நல்லா வெளியில் உட்காந்து நல்லா ஆகாயத்தை பார்த்துட்டு அந்த காற்றை இழுத்துட்டாங்கனாலே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உடம்புல வாதம் எதுவும் வராது. இயற்கையோட ஒன்றிணைச்சு போனால் அந்த பவர் வந்து வாசி விட்டு நம்ம மேலேருந்து இழுத்துக்கலாம். நம்ம அது வாசி பழகுனவங்களுக்கு தெரியும். வாசி பழகுனவங்களுக்கு அதிக சூடு உடம்பு குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எங்கே இருக்க சூரியனில் இருக்க வெப்பத்தையும் இழுக்க முடியும். இல்லை அதிகமாக அவங்க வந்து சூ குளிரில் இருந்தாங்கன்னா இந்த வெயில் காலத்தில் யாராவது பழைய சாதம் எடுத்துக்கிட்டால் உஷ்ண நோயிலேருந்து தப்பிச்சுக்கலாங்கய்யா, அலர்ஜிலேருந்து தப்பிச்சுக்கலாம், இந்த வாய்வு தொல்லையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதிகாலையில் வந்து ஐயா உடனே இங்கே ஒரு சக்கரம் தெரியும், இங்கே ஒரு ஒளி தெரியுங்கிறது குண்டலி பவர் மேலே எலும்புனா தெரியுங்கய்யா. அது வந்து என்ன ஆயிருன்னா இதோடு அவங்க மூளைக்குள்ளே நினைவு ஒதுங்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தூக்கமாக வருங்க. அதேமாதிரி இந்த சைடு மூளைக்குள்ளே உங்கள் நினைவு ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும், பழைய நினைவுகளாக வருங்க.
இறையனூர் மிரைத்தளம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நம்ம இறைமை டிவியில யோகம், தவம், ஞானம் அப்படின்னு பல அளப்பரிய விஷயங்களை பகிர்ந்துட்டு வராங்க சிவமிகு மஞ்சு அம்மா அவர்கள். இந்த காணொலியும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி நம்ம இறைமை டிவி அன்பர்களா சேர்ந்து இறைமை டிவி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு வரோம். இதுல எண்ணற்ற நபர்கள் சேர்ந்து பயன்பட்டு வராங்க. சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளை பற்றி தொடர்ந்து நம்ம தகவல் கொடுத்துட்டு வராங்க. நீங்களும் இணையனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேங்க, நீங்க ஜாயின் பண்ணலாம். மேலும் நம்ம சேனல்ல எண்ணற்ற நபர்கள் பார்த்துட்டு வரீங்க. புதிய நண்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
அதாவது தவறாக தவம் பண்ணுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல உங்களோட நினைவு ஒதுங்க ஆரம்பிக்குங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மூளைக்குள்ளே நினைவு ஒதுங்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தூக்கமாக வருங்க. அதேமாதிரி இந்த சைடு மூளைக்குள்ளே உங்கள் நினைவு ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும், பழைய நினைவுகளாக வருங்க. பின்னாடி நடந்ததில் பின் சைடு போய் நீங்கள் உங்கள் தவம் ஒடுங்கிடுச்சுன்னா உங்களுக்கு மெமரியில் இருக்கிறதெல்லாம் கொடுக்குங்க. உடம்புக்குள்ளே உங்கள் தவம் ஒடுங்கிடுச்சுன்னா உடம்புல இருக்க வலியும் வேதனையும் தருங்க. அப்போ இந்த தவத்துக்கு ஒரு இடத்து கூட ஒடுங்கக்கூடாதுங்க. நம்ம உடம்பு நம்ம உடம்பு சிந்தனை அற்றதுன்றது வந்து வேறங்க. சிந்தனையோட ஒருங்கிணைக்கப்பட்டு பயணம் செய்யணும் தவத்துக்கு. அதாவது நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, காதுலேருந்து ஒரு நேர்கோடு, இங்கேருந்து ஒரு நேர்கோடு, இந்த இந்த முடிவு இந்த இந்த முடிவு இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நமக்கு வந்து வாசி ஓடுங்க. அந்த இடத்த ரொம்ப நேரம் யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நரம்புகளில் பிரச்சனை இருக்கவங்க ரொம்ப நேரம் அந்த இடத்துல வைக்க முடியாது நினைவுகளை. எப்பயுமே இல்லை, அதாவது எந்த ஒரு நினைவு இல்லாதவங்க ஈஸியாக வச்சுக்கலாம். திடீர்னு ஒரு தொழிலையோ ஒரு இதுலையோ ப்ரெஷராக இருக்கவங்க அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சா அந்த மூளையில் இருக்க ப்ரெஷரெல்லாம் வந்து அவங்கள அந்த இடத்துல வர விடாது. அதனால் பயிற்சிக்கு அப்புறம் பண்ணுங்கள். பிஸ்னஸ் மேனு பிஸ்னஸ்ஸு இங்கே பண்ணுறவங்கெல்லாம் வேறு மாதிரி தவம் பண்ணுங்கள். இந்த வாசியை ஓட விடுறது எப்படின்னு கற்றுக்கங்க. இந்த வாசி வந்து எப்படின்னா உங்கள் இந்த இந்த சைடு மூச்சு வந்து இந்த சைடு மூச்சு வந்து என்ன பண்ணுன்னா நமக்கு கொடுக்குற விஷயத்தெல்லாம் சேகரித்து வைக்குங்க. இந்த சைடு இழுத்து இந்த சைடு மூச்சு என்ன பண்ணுன்னா அதை நிறைவேற்றுங்க. அதுக்கு செயல் செயல். அப்போ என்ன பண்ணால் இது வந்து உலக வாழ்க்கைக்கு இது தேவையில்லாததை நினச்சிங்கனாலும் இங்கே நிறைவேற்றி வைக்கும், இது நிறைவேற்றும். நல்லதை வச்சிங்கனாலும் நிறைவேற்றும் நிறைவேற்றும். இப்போ வாசிங்கிறது அப்படி கிடையாதுங்க. ரெண்டையும் ஒருங்கிணைச்சு சமமாக இழைச்சி இணைஞ்சி அந்த வாசியை நம்ம வாசிக்கு பவர் இருக்குதுங்க. தவம் பண்ணுறவங்க ரொம்ப அதி பவரில் வாசி ஓடுங்க. அந்த வாசி ஒருத்தவங்களை எரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், சுடும். சராசரியாக மனுஷர்களுக்கு நார்மலாக வாசி ஓடுங்க. அந்த வாசியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே நீங்கள் இந்த வாசி ஓட்டத்தை சரி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேலையில் முழுமையாக இருக்கலாம், திருப்தியாக இருக்கும். அந்த வேலையில் உங்களுக்கு கவனம் ஜாஸ்தியாக இருக்குங்க, வேறு சிந்தனை இல்லாமல். அதனால் நான் சராசரியமாக வாழ்கிறவங்களாம் வாசி ஓட வைக்கலாம். வாசி பயிற்சி மட்டும் நீங்கள் கற்றுக்கலாம். இந்த மாதிரி தவ தவம் பண்ணணும் எனக்கு தெரியலன்னா நிறைய இடத்துல தவங்கள் சொல்லித்தராங்க. நீங்கள் அங்கே பயிற்சி பிடிச்சிருந்தா பண்ணிக்கோங்க. இல்லை இது இன்னும் தெளிவாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு முழுமையாக தவம் சொல்லி கொடுக்க நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். ஆனால் வந்து தவம் மட்டுமே கற்றுக்கணுங்க. அது வந்து ஒரு தொழிலாவோ அதை வச்சு ஒருத்தர்கிட்ட ஏமாத்துறது, அதை வச்சு இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக விஷயமெல்லாம் நடக்கும், உங்களுக்கு அதுக்கப்புறம் நிறையா நடக்கும். அப்புறம் வந்து ஒளியை பற்றி சொல்லிடுறேங்கய்யா. உடனே இங்கே ஒரு சக்கரம் தெரியும், இங்கே ஒரு ஒளி தெரியுங்கிறது குண்டலி பவர் மேலே எலும்புனா தெரியுங்கய்யா. அது வந்து என்ன ஆகுதுன்னா இதோடு அவங்க இறைநிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அது தப்புங்கய்யா. சராசரியமாகவே நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு ஒளி தெரியும், ஆனால் முழிச்சு பார்த்தீங்கன்னா இருக்காது. சராசரி மனிதர்களுக்கு அந்த ஆற்றல் வரும், அது இங்கே வரும், இந்த நெத்திலேருந்து வரும். அப்போ வந்து தவம் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் விழிப்புணர்வு அடைஞ்சிரும், இந்த இடமும் விழிப்புணர்வு அடைஞ்சு. இதை தாண்டி நம்ம ஆகாசு ஆகாய காந்தத்துக்கு கனெக்ட் பண்ணுறது, நம்ம விஷயத்தை அறிகிறது, நம்ம உடம்பை அறிகிறது, அணுக்களை அறிகிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட எல்லா கதவுகளையும் திறந்தாதான் இது வந்து வெளிச்சம். அதாவது நம்ம இந்த நிலைக்கு வந்துட்டோங்கிறது அது உடனே நமக்கு எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அடுத்து இது இது ஒரு இது ஒரு மூன்றாம் வகுப்பு மாதிரி தான். அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம போகணும். ஒளிங்கிறது வந்து நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒளி தெரிஞ்சிச்சுன்னு. ஒளி தெரிஞ்ச தெரிஞ்சது நிலை இல்லை. அந்த ஒளி என்ன ஆகுங்க, ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஒளி வந்து குறுகிருங்க. நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது ஒளி தெரியாமல் போயிடும். அப்போ வந்து ஒரு கட்டத்தில் நீங்கள் இதை ஒருங்கிணைச்சி பயன்படுத்த போகும்போது அந்த ஒளி பெருசாகும். பெருசாகி பெருசாகி உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்கும். இதுதாங்க.
ஆ
ம் இப்போ வந்து பெண்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பெண்களுக்கு முத்திரை இருக்குதுங்க. மார்பக புற்றுநோய் மற்றும் அது வயிற்று வலி, சரியான உதிரப்போக்கு இல்லை, இந்த மாதிரி ச அதிக உதிரப்போக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் முத்திரை இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா சாமி சிலையில் இருக்கும் இந்த முத்திரை. பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நம்மளோட இந்த முன்பகுதி உடம்பு பகுதியை முன்னே எடுத்துட்டு இந்த எலும்பை வளைச்சி நம்ம இந்த மாதிரி இப்படி ஒரு சிலையில் இருக்கிற மாதிரி இப்படி பண்ணி இது கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் விடணுங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கோங்க, இந்த பாருங்க, இந்த முத்திரை பெண்ணுக்கு, சரிங்களா? இந்த முத்திரை, இந்த மாதிரி முத்திரை வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு நல்லா வெப்ப வெப்போட்டாக காத்தோற்றையும் கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு அதுவும் இந்த முத்திரையும் இடுப்பு பகுதி கர்ப்பப்பைக்கு பகுதியில் இங்கே பாருங்கள், இது கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கணுங்க இந்த முத்திரைங்க. அப்புறம் இதை இப்படியே வச்சுக்கணுங்க, இந்த கையை இப்படியே வச்சுக்கணும். அதே போல் இந்த பக்கம் கீழே வச்சுக்கணுங்க. அதே போல் இப்படி வச்சுக்கணுங்க ஒரு முத்திரை. இது அதே மாதிரி இந்த ம இந்த பக்கம். அப்புறம் வந்து கல்லீரலுக்கு, அப்புறம் வந்து கர்ப்பப்பைக்கு, குழந்தை வேணுங்கிற இந்த மாதிரி கர்ப்பப்பை முத்திரையெல்லாம் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன், சரிங்களா? அதெல்லாம் வந்து பெண்களுக்கு உண்டான முத்திரை, சரிங்களா? இதெல்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் பேக்கில் இடுப்பு வலிக்கும் போது இதே மாதிரி சாமி கும்பிட்டு நம்ம பின்னாடி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து இந்த முதுகு தண்டுவட வலி வராது பெண்ணுக்கு. அதே மாதிரி மேல் நோக்கி சாமி கும்பிட்ட மேனிக்கு இப்படி வைக்கணும் நடுமுதுகில். இந்த இடுப்பு வலி ஆணும் செய்யலாம், இது பெண்ணும் செய்யலாம். இந்த இடுப்பு வலி வராதுங்க உங்களுக்கு, முதுகு தண்டுவடை நேராக இருக்கும். அதே போல் பெண்களுக்கு இங்கே வந்து ஜவ்வு வந்து பிடிச்சிக்குங்கயா. இது வந்து வாதமும் எல்லாம் கவமும் இங்கே தங்கிடும். எப்பயுமே இவங்க குடம் இடுப்பில் வைக்கிறது இல்லை குனிஞ்சி நிமிந்து பண்ணுனா பெண்களோட முதுகு தண்டுவடை இப்படி இருக்கணுங்க. அங்கே ரொம்ப கருவமைப்பில் நிறைய விஷயம் இருக்குது, அவங்களுக்கு அங்கேருந்து தான் எல்லா சக்தியும் போகும். இப்போ இந்த இடுப்பு வளைவாக இருக்கணும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வளைவாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தவமோ ஆற்றலோ வந்து நம்மளுக்கு அதிகமாக நேர் கொண்டு வரத்துக்கு சரியாக இருக்குங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இந்த முத்திரை எதுக்கு செய்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் சிலையிலலாம் பார்த்துருப்பீங்க. இது கையை இப்படி வச்சு இப்படி வைக்கணுங்க. இந்த மார்பகத்துக்கு நேராக நம்ம கை வந்து வரணுங்க. இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம், அப்புறம் கொஞ்ச நேரம் இப்படி வைக்கணுங்க, ஒரு பத்து நிமிஷம். அப்புறம் இப்படி வைக்கணுங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா பெண்களோட உள்பகுதியை விரித்து, அதாவது உடம்புக்குள்ளே விரிவாக்கத்தை கொடுத்து அங்கே நல்ல காற்று ஓட்டமும் நல்ல நீர், அங்கே தேவையற்ற கழிவுகளெல்லாம் வெளியே எடுத்துருங்க இந்த முத்திரை. பெண்களுக்கு நல்ல ஒரு முதுகு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. இது பெண்கள் பண்ணுற முத்திரைங்கய்யா. இது இதை இப்படியும் பண்ணிக்கலாங்க இந்த மாதிரி. இது காற்று ஓட்டத்தை அங்கே அந்த இடத்துக்கு கரெக்டாக கொடுக்குறது இந்த முத்திரையோட நன்மை. இதெல்லாம் பெண்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தங்களும் இருக்காதுங்க. இது பண்ணும்போது நல்லா அங்கே அங்கே காற்று கிடைக்காது சரியாக, அதனால் மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவாங்க பெண்கள். இப்போ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷோல்ட்ரு இந்த பக்கம் நரம்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்குங்க. ஒவ்வொரு முத்திரையாக நான் ஒவ்வொரு டைமாக சொல்கிறேன், சரிங்க. இப்போ உணவியல் முறைங்கய்யா, முறையான உணவு சரியான சாப்பாடு சாப்பிடும்போது பத்து நோயும் பறந்து போகும்னு சொல்கிறாங்க ஐயாமாருங்க. அதாவது சரியான உணவுனா கரெக்டான உணவு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வயிற்றுக்கு ஏற்றதை சாப்பிட்டா பத்து நோயும் பறந்து போயிடும், வகை வகையாக சாப்பிட்டா பத்து நோயும் உள்ளே வந்துருங்கிறாங்க. அதாவது எதை சாப்பிட்றோன்னு வகை வகை வகையாக நிறையா வகை வகையாக காய் வகை சாப்பிட்லாம், அதுக்குன்னு அந்த இதெல்லாம் சொல்லலைங்கய்யா. சாப்பாட்டின் வகை வேறு வேறு வித்தியாசம், வேறு வேறு இந்த மாதிரி சாப்பாடுகள் எல்லாம் சாப்பிடும்போது பத்து வியாதியும் உள்ளே வரும். வயிற்றுக்கு சரியான அளவு சாப்பிட்டா பத்து வியாதியும் பறந்து போயிடும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்கே சாப்பாடும் வந்து முறை பண்ணணுங்கய்யா. ஃபஸ்ட்டு வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஒரு உணவு சொல்கிறீங்க, பழைய சாதம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் காலத்தில் யார் யார் பழைய சாதம் எடுத்துக்கிட்டால் உஷ்ண நோயிலேருந்து தப்பிச்சுக்கலாங்கய்யா, அலர்ஜிலேருந்து தப்பிச்சுக்கலாம், மேற்கொண்டு இந்த வாய்வு தொல்லையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதிகாலையில் வந்து திடீர்னு நீர் உடம்பு இருக்கவங்க பழைய சாதத்தை என்ற மூணு நாளைக்கு ஒருக்கா சாப்பிடணும். உஷ்ண உடம்பு இருக்கவங்க பழைய சாதத்தை டெய்லி கூட சாப்பிட்லாம். அதை எப்படி சாப்பிடணும்னா, பழைய சாதத்தை எடுத்து மண்பானையில் போட்டு அதில் வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, சீரகம் போட்டு கலக்கி உப்பு போட்டு வச்சிடணுங்கய்யா. அந்த சீரகம் வந்து நல்ல தன்மையை கொடுக்கும். அந்த மல்லியில் இருக்கிறதெல்லாம் விடிய காலையில் இறங்கிடும். மோர் கலக்க வேண்டாம். மோர் கலக்குனா அதுவும் குளிர்ச்சி குளிர்ச்சி எச்சா குளிர்ச்சி வரும். மீடியமாக தான் நம்ம கூலிங் இருக்கணும். இந்த சாதத்தை சாப்பிடணும். அதே மாதிரி கம்மங்கூழை வந்து மொதல் நாள் கம்பை தண்ணியில் ஊற வச்சு முளைக்க வச்சு அதை எடுத்து மறுநாள் அதை பொடிச்சு அதை காய்ச்சி நைட்டில் வச்சு அதில் மோர் கலந்து சின்ன வெங்காயம் மற்றும் இஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நாம் அதில் வந்து சாப்பிட்லாம். ராகி களி செய்கிற முறை தெரிஞ்சிருக்கும், எப்படி கரைச்சி குடிக்கணும்னு. இந்த மாதிரி உணவு முறையெல்லாம் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா, சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து அரிசி சாப்பாடுனா வடித்து சாப்பிட்றது நல்லதுங்கய்யா. இந்த மாதிரி உணவு முறையை காய்கள் நீர் காய்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த உடம்பு பராமரிச்சிருதுங்கய்யா. அதே போல் இப்போ சளி இருக்கும் நிறைய பேர்த்துக்கு, கவ உடம்பாக இருக்கும். எப்படி இந்த சளியை போக்குறதுன்னு தெரிலனா ஒரு மருந்து சொல்கிறேங்கய்யா. கற்பூரவள்ளி இலை, துளசி இலைங்கய்யா. கற்பூர கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, திப்பிலி, வேப்பந்தழை, அதிமதுரம், வரமல்லி, சுக்கு இதெல்லாம் என்ன பண்ணணும்னா வறுக்கக்கூடாது. எல்லாமே வந்து பச்சையாக பச்சை வேப்பந்தழை ஒன்று போடணும். ஏன்னா வேப்பந்தழைனா நம்ம சளியில் இருக்க நச்சுத்தன்மை எடுக்கிறதுக்கு. இதை தட்டி பா இதை தட்டி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதிமதுரத்தை முதல் நாளே ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு இது கூட போட்டு ஒரு கட்டு வேக வைக்கணும். ஒரு ஒரு வேக வச்சு இதையெல்லாம் கஷாயம் போல் காய்ச்சி பனங்கல் கண்டு போட்டு நம்ம அதை சாப்பிடும்போது எப்பேற்பட்ட கவமும் வெளியில் வந்துருங்கய்யா. சளிக்கு ஒரு நல்ல மருந்து. இதே வந்து அந்த தலைவலி அதிகமாக நீர் கோர்த்துருக்கும் அவங்களுக்கு நொச்சி இலை, வேப்பந்தழை இலை, கொய்யா இலை, நொச்சி இலை, வேப்பந்தழை இலை, கொய்யா இலை, செங்கல், மஞ்சள் இதெல்லாம் போட்டு வேக வச்சு வேது பிடிக்கணும். இந்த வீட்டில் உட்காந்துருக்கவங்களுக்கெல்லாம் வேர்வை வெளியே போகாதவங்களுக்கெல்லாம் வேது பிடிக்கணும். இந்த மாதிரி வேது பிடிக்கும்போது இந்த நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் வெளியில் வந்துருங்க. வேது பிடிக்கும்போது தொண்டையை திறந்து மூக்குக்குள்ளே இங்கே இங்கெல்லாம் விட்டு வேது பிடிக்கணும். ஒரே மாதிரி இப்படி பிடிக்கக்கூடாது, அந்த மாதிரி வேது பிடிக்கணும். எப்பேற்பட்ட காய்ச்சலும் அவங்களுக்கு சீக்கிரம் வராதுங்கய்யா. அதே போல் ரொம்ப வேர்வை வெளியே போகணும்னா பதினோரு மணிலேருந்து க பதினோரு இல்லை பத்து மணிலேருந்து உட்காந்தா ரொம்ப நல்லது. இல்லை உட்கார முடியலன்னா பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிலில் உட்காரும்போது அந்த தே வேர்வையில் இருக்க தேவையற்ற நச்சு பொருள்கள் அந்த அந்த செல்லுலேருந்து எடுக்கப்படுதுங்கய்யா பன்னெண்டு மணி வெயிலில். அதுதான் அந்த பன்னெண்டு உழைக்கிறவங்களுக்கு அது வெளியில் வந்து அந்த வெளியில் வரும்போது அந்த வேர்வை வரணும். அவங்களால எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ உட்காந்தா அந்த ரெண்டு மணி கேஃபுக்குள்ளே இருக்க அந்த நச்சு பொருளெல்லாம் வெளியில் வந்துருங்கய்யா உடம்புல இருக்குது. இது ஒரு ஆரோக்கியமான இது வந்து வாதம் பித்தம் கவத்தை குறைச்சி கொடுக்குங்கய்யா இந்த மாதிரி ஒரு வெயில் குளியல். அதே மாதிரி லைட்டாக நம்ம உடம்பு குளிர் தேகம் இருக்கவங்கெல்லாம் காலை வெயிலில் வந்து இருந்துக்கலாம். அது வந்து காலை வெயில் வந்து நம்ம எலும்புக்கு நல்ல ஒரு தோலுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங் கொடுக்குங்கய்யா. காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரை சூரியன் உதிச்சதுலேருந்து ஏழரை வரைக்கும் எட்டு ஏழரை எட்டுக்குள்ளே இருக்கிறது அது நமக்கு கதிர்வீச்சு சக்தி அதிகமாக கொடுக்கும். இந்த வெயில் வந்து நச்சுத்தன்மையாக எடுக்குங்கய்யா. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்கய்யா. இந்த மாதிரியெல்லாம் இவங்க பராமரிச்சுக்கலாம். வெயில் கால்களில் வந்து மாவுச்சத்து அதிகமாக எடுக்கக்கூடாதுங்கய்யா. மாவுச்சத்து அதிகமாக எடுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த செரிமானத்தன்மை குளிர் காலத்துக்கும் கம்மியாகும், வெயில் காலத்துக்கும் செரிமானத்தன்மை ஆகாது. வெயிலுக்கு வந்து உஷ்ணம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நச்சுத்தன்மையாகும். மீடியமாக இருக்கனால தான் நமக்கு சாப்பாடு நல்லா எடுக்குங்க, ஜீரணம் ஆகும். அப்போ அந்த வெயில் காலத்துக்கு என்ன பண்ணணும்னா இவங்க முறையான சாப்பாடை பயன்படுத்தணுங்க. மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா உணவு முறையை மாற்றணுங்க. குளிர் காலத்துக்கு என்ன உணவு சாப்பிடணுமோ, வெயில் எல்லா உணவையும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுனால தான் வியாதி வந்துடுது. மூணு மாதம் கேப் எல்லாம் அந்த வருஷத்தில் பாருங்கள், எல்லாம் காற்று காலம் மூணு மாதம், வெயில் காலம் மூணு மாதம், மழை காலம் மூணு மாதம், மீடியமாக இரு நார்மல் மூணு மாதம். அது அந்த மூணு மூணு மாதத்துல எந்தெந்த உணவும் செரிமானத்தன்மைக்கு தகுந்த உணவை இந்த உடம்புக்கு எடுத்துக்கணுங்க. நாங்களாம் ஒரே சாப்பாடு சாப்பிட்றதுனால அது ஒரு காலை அந்த கஞ்சிங்கிறனால அது அப்படி போயிடுச்சுங்க உடம்பு. நல்லா சாப்பிட்றவங்க நானே பாருங்க, எனக்கே கொஞ்சம் ரொம்ப பேசுகிறனாலாம் கொஞ்சம் இதாகும். இருந்தாலும் அரை மணி நேரத்தில் எனக்கு எனர்ஜி இழுத்துக்க முடியும் தனியாக உட்காந்தா. பேசாமல் இப்போ எவ்வளோ விடிய விடிய பேசிட்டு போனால் அந்த பவர் வந்து வாசி விட்டு நம்ம மேலேருந்து இழுத்துக்கலாம். நம்ம அது வாசி பழகுனவங்களுக்கு தெரியும். வாசி பழகுனவங்களுக்கு அதிக சூடு உடம்பு குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எங்கே இருக்க சூரியனில் இருக்க வெப்பத்தையும் இழுக்க முடியும். இல்லை அதிகமாக அவங்க வந்து சூ குளிரில் இருந்தாங்கன்னா எங்கே சூடையும் எடுக்க முடியும், குளிரையும் எடுக்க முடியும். அவங்க கடலில் இருக்க குளிர்ச்சியை கூட எடுத்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி வாசி ஓடுறவங்க ஆகாயத்தில் இருக்க எனர்ஜி பவரை நேராக கொண்டு போய் எடுத்து கொடுத்துக்க முடியும். இந்த வாசிக்கு நிறையா ஒரு பவர் இருக்குதுங்கய்யா. இது வாசி பழ பழகுனவங்களுக்கு, வாசி பழகாதவங்களாம் இந்த மூணு மாதத்துக்கு இந்த சாப்பாடு முறையை சரி பண்ணும்போது இவங்க உடல் ஆரோக்கியமாக வந்துருங்கய்யா. முடிஞ்ச அளவுக்கு கொழுப்பு ஆகாரங்களை சாப்பிடாம உடல் பயிற்சிங்கும் போது உடல் பயிற்சி பண்ணுறாங்களோ இல்லையோ வேர்வை வெளியில் போகணுங்கய்யா.
இதுவே எல்லா வியாதியும் இங்கே குணப்படுத்தி கொடுத்துருங்க. அதுக்கு மட்டும் இவங்க வழி தேடினாங்கன்னா போதுங்கய்யா. வேர்வை எங்கே நமக்கு முக்கியமான ஒரு ரெண்டு மூணு பகுதியில் வேர்வை வேர்க்கும், நம்ம அங்கங்கே தங்கியிருக்கோம். அந்த வேர்வைகளை வந்து நம்ம வெளியில் எடுக்கணுங்கய்யா. அதுக்கு ஒரு முறை, வேது பிடிக்கிற முறை, வெயிலில் இருக்கிற முறை. வீட்டில் வெயில் அடிக்குது உட்காந்துக்கலைங்க. ஈஸியான பயிற்சி. ரெண்டு பயிற்சி மூணு பயிற்சி வீட்டில் இருக்கவங்க செஞ்சால் போதுங்கய்யா. அமைதியான நல்ல காற்றை இழுத்தாங்கன்னா போதும், ஆரோக்கியமாக இருக்குங்கய்யா உடம்பு. மெயின் வந்து பிராணசக்தி. பிராணசக்தியை நல்லா உட்காந்து நல்லா வெளியில் உட்காந்து நல்லா ஆகாயத்தை பார்த்துட்டு அந்த காற்றை இழுத்துட்டாங்கனாலே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உடம்புல வாதம் எதுவும் வராது. இயற்கையோடு ஒன்றிணைச்சு வாழணும். இயற்கையோட யார் ஒன்றிணைச்சு வாழலாம் அவங்களுக்கு நிறையா பிரச்சனை வரும். நல்லா ஒன்றிணைச்சு வாழ்கிறவங்களுக்கு பாருங்கள் எதுவுமே வராது. ஏன்னா ரெண்டும் ஒன்று, நம்ம இயற்கை தான் நம்ம உடம்பு. அப்போ அதை விட்டு நம்ம விலக விலக நம்மளுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தாங்கய்யா இருக்கும்.